Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படட்டும். இந்த புதிய நாளிலும் மறுபடியுமாய் உங்களை சந்திப்பதிலே நாங்கள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை தான் ஒவ்வொரு நாளும் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை மற்றவங்களுக்கு நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. கர்த்தருடைய வார்த்தை உலகமெல்லாம் ரீச் ஆகட்டும். கர்த்தருடைய வருகை சீக்கிரமாக இருப்பதினாலே நாம் நம்முடைய வேலையை ஒழுங்காக செய்ய ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் இன்னைக்கு கொடுத்த வசனத்தை உங்களுக்காக வாசித்து உங்களுக்கு அதை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். 1 பேதுரு புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், 1 பேதுரு 1:7 அழிந்து போகிற பொன் அக்கினினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் விலையேற பெற்றதாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்படும். சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் காணப்படும். உங்களுக்கு பாருங்க, இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாகும். நம்முடைய விசுவாசத்தினாலே பாருங்க, இங்க ஒரு கம்பேரிசன் சொல்லப்பட்டிருக்கு. அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்றாரு, அழிந்து போகிற பொண்ணு அக்கினியில சோதிக்கப்படும். ஒரு அக்கினியில போட்டு செக் பண்ணுவாங்க, இது ஒழுங்கா இருக்கா, நல்லா இருக்கா. அதை செய்யும் போதெல்லாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அக்கினி தான் சோதிக்கும். அக்கினி சோதிக்கப்படும் போது அது என்ன செய்யும், விலையேற, அது வந்து ஒரு பெரிய பியூரிஃபை ஆயிடும், அழுக்கெல்லாம் போய் நல்லா சுத்தமா மாறிடும். அது அழிந்து போகிற பொண்ணு. அதே போல அழியாத உங்களுடைய விசுவாசம் சோதிக்கப்படும் பொழுது, சோதிக்கப்பட்டு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும். உங்களுக்கு புகழ்ச்சியும் கனம். பாருங்க, இந்த பொண்ணை வச்சதுனால புகழ்ச்சி கனம் மகிமை வராது. நிறைய பொண்ணு வச்சிருக்கவங்க எல்லாம் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஐயோ பொண்ணு நிறைய இருக்கு, இதை வச்சு என்ன வேணா பண்ணுவோம். உங்க பொண்ணெல்லாம் ஒண்ணும் இல்லை, சோத்துரு பொண்ணெல்லாம் அழிஞ்சு போயிடும், இந்த பொருள் உலகத்தோட முடிஞ்சு போயிடும். அது வந்து அழிஞ்சு போற பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு இருக்கிறோம் நாம். ஆனால் அதே சமயத்துல அழியாத விலையேற பெற்ற உங்கள் விசுவாசம். பாருங்க, அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பொன்னை காட்டிலும் விலையேற பெற்ற ஒன்று உங்கள்கிட்ட இருக்குது. அது என்னன்னா, கிறிஸ்து மேல நீங்க வச்ச விசுவாசம். அந்த விசுவாசமும் சோதிக்கப்படும். சோதிக்கப்பட்டு நீங்க நிலை நிற்கும் போது உங்களுக்கு என்ன ஆகும் தெரியுமா? புகழ்ச்சி கன மகிமை உண்டாகும். புகழ்ச்சி உண்டாகும், கனம் உண்டாகும், மகிமை உண்டாகும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கம்பேர் பண்ணி சொல்றார். இந்த கால வேளையில அருமையானவர்களே, நாம் கர்த்தர் நம்மை புகழும்படி விரும்புகிறார், கனத்தை கொடுக்கும்படி விரும்புகிறார். நீங்க கர்த்தர் மேல வச்சிருக்கிற விசுவாசம் ஒரு நாளைக்கு சோதிக்கப்பட்டு அது நிலையில் நிற்கும் போது, அது ஆண்டவருக்கு மேல உண்மை என்று காணப்படும் போது உங்களுக்கு வரும் கனமும் மகிமையும் புகழ்ச்சியும் யாராலும் மாற்ற முடியாது. ஆனால் அழிந்து போகிற பொண்ணு சோதிக்கப்பட்டு அது கொஞ்சம் பளபளன்னு ஆயிடும். அது அவ்வளவுதான். பொண்ணுனால இன்னைக்கு பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னா ரொம்ப மதிப்பு ஜாஸ்தியாகி டெய்லி விலை ஏறிட்டே போகுதுனால ஜனங்களெல்லாம் வாங்கி வாங்கி சேர்த்துக்கிட்டே இருக்காங்க. எத்தனை கோடி கோடியா வச்சு அவங்க நல்ல டன் கணக்குல வச்சிருந்தா கூட அது அவங்களுக்கு பிரயோஜனம் இல்லை.
ஆனால் நீங்கள் கர்த்தர் மேல் வைக்கும் விசுவாசம் சோதிக்கப்படும் போது அதிகமான கன மகிமையை உண்டாக்குகிறது என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகிறதை பார்க்கிறோம். பொதுவாக அவர் எல்லாருக்கும் சொல்றாரு, ஒரு ஆளுக்கு இல்ல, எல்லாருக்கும் பொதுவா நிரூபமாக சொல்றாரு. கிறிஸ்தவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு காரியம் என்னன்னா, நம்ம விசுவாசம் சோதிக்கப்படும் போது நிலை நிற்பது, விசுவாசத்தை காத்துக்கொண்டு. அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்றாரு? நல்ல போராட்டம் போராடினாய், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன் என்று சொல்றாரு. அப்போ போராட்டம் வரும்போது விசுவாசத்தை கெடுக்க முடியாதான் வரும். இன்னைக்கு நமக்கு நீங்க உங்களுக்கு எனக்கெல்லாம் வர போராட்டம் எதை குறித்து வருதுன்னு நினைக்கிறீங்க? நாம் கர்த்தர் மேல் வைத்திருக்க விசுவாசம் எப்படியா சதிச்சு போயிடணும், அப்படி போயிட்டா ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு பிசாசு நினைக்கிறான். அந்த விசுவாசத்துக்கு எதிரான காரியங்களை கொண்டு வருகிறான். பாருங்க, யோபுடைய வாழ்க்கையில கூட அவன் கர்த்தர் மேல் வைத்திருக்கிற விசுவாசத்தை சிதைக்கும்படி மனைவி சொல்றா, தேவனை தூஷித்து ஜீவனை விட்டு போய்யான்னு சொல்றான். அப்போ விசுவாசத்தை குலைக்கும் போது அவன் விசுவாசமா இருக்கிறான். நன்மை பெறலாம் தீமை பெற வேண்டாமாங்கிற ஒரு விசுவாசம், கர்த்தர் கொடுத்தார் கர்த்தர் எடுத்தாங்கிற ஒரு விசுவாசம். அதான் அது நிலை நிற்கும் போது அதிகமான கனமும் மகிமையும் உண்டாகும், புகழ்ச்சி உண்டாகும் கர்த்தர் இந்த பேதுரு மூலமாய் சொல்லுகிறார். இன்னைக்கும் உங்க வாழ்க்கையில எது வேணும்னு நீங்க முடிவு பண்ணுங்க. ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக பாரு, உங்களுக்கு கனத்தையும் மகிமையும் புகழ்ச்சியும் கொடுக்கணுமா? இல்ல இந்த தங்கம் மட்டும் போதும். தங்கத்தை அவர் கம்பேர் பண்ணி சொல்றாரு, தங்கத்தை காட்டிலும் விலையேறப்பட்டது. நம்முடைய இன்னைக்கு எதெல்லாம் விலையேறப்பட்டது நீங்க நினைக்கிறீங்களோ அதை காட்டிலும் விலையேறப்பட்ட நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்படும் பொழுது ஒரு பெரிய கன மகிமை உண்டாக்கும் என்று கர்த்தர் சொல்ற காலை வேளையில அருமையானவர்களே, உங்களுக்கு கஷ்டத்து மேல கஷ்டம் வருதா? உங்க விசுவாசம் சோதிக்கப்படுதா? நீ நன்மை செய்து தீமை அனுபவிக்கிறீங்களா? அநேகருக்கு உதவி செய்தும் அநேகரை கர்த்தருடைய பாதையில் நடத்தி நீங்க கஷ்டப்பட்டு கொண்டிருக்கீங்களா? உங்களை யாரும் புரிந்து கொள்ளாம இருக்கிறாங்களா? கஷ்டப்படாதீங்க, துன்பப்படாதீங்க. உங்க விசுவாசம் சோதிக்கப்படும் போது அதிகமான கனவு இயேசு கிறிஸ்து வரும்போது நடக்குமா? சொல்லுது, இயேசு கிறிஸ்து வெளிப்படும் நாளிலே, வெளிப்படும் போது அது புகழ்ச்சி உண்டாகும். இயேசு ஒரு நாள் வந்து நீங்கள் உங்களுக்கு வேண்டிய ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அவர் வரும்போது அவனவனுக்கு நான் அளிக்கப்பட என்னோடு கூட வருகிறது என்று சொல்லியிருக்கிறார் வெளிப்படுத்தல. ஆனால் அவர் வரும்போது அதிகமான கன மகிமை உண்டாக்குகிற இந்த விசுவாசத்தை விட்டு போயிடாதபடி பார்த்துக் கொள்ளுங்க. எல்லாம் நம்ம விட்டு போகலாம், பரவாயில்ல, எது போனாலும் வந்து. ஆனா விசுவாசம் நம்ம விட்டு போயிடுச்சுன்னா நம்ம ஆண்டவர் விட்டு தூரமா போயிடுவோம். கர்த்தருக்கு மேல் நம்பிக்கையை விட்டு விடாதீர்கள். ஓ, கர்த்தர் உங்களை கடைசி நிமிஷத்துல அந்த பரலோகத்தில் உங்களை ஆசீர்வாதத்தை கொடுக்கும் வரையிலும் உங்க விசுவாசம் ஸ்ட்ராங்கா இருக்கட்டும். அதுதான் கர்த்தர் விரும்புகிறார். இந்த காலை வேளையிலே விசுவாச சோதனை வருகிறதா? நீங்கள் சகிக்க ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். ஓ, எனக்கு இந்த ஏன் பிரச்சனை, ஏன் கஷ்டம், நான் நல்லா தானே, ஓ ஆண்டவருக்கு பிரியமா தானே இருக்குன்னு நினைக்கலாம். உங்க விசுவாசம் சோதிக்கப்படுகிறது. நீங்க நிலை நின்று பாருங்க. தேவன் உங்களை எடுத்து என்ன செய்யற பாரு, அதிகமான புகழ்ச்சியும் கனத்தையும் மகிமையை உண்டாக்குகிற ஒரு நல்ல நாள் உங்களுக்கு நேராக வந்து கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அது இயேசு வெளிப்படும் போது ஆண்டவர் கொடுப்பார்.
அது சார்ந்த எல்லாருக்கும் அவர் நம்பியிருக்க எல்லாத்துக்கும் அதை கொடுப்பார். அதனால நீங்க ஒப்பு கொடுத்து இந்த காலை வேளையில ஜெபம் பண்ணுவீங்களா? ஆண்டவரே, எனக்கு உம்மால் என்னுடைய விசுவாசத்தை காத்துக்கொள்ள எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. விசுவாசத்தின் மூலமா நடக்கிற எல்லா சோதனையும் வெற்றி பெற எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேளுங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். விசுவாசத்தை காத்துக்கொள்ள பாருங்க, எல்லாருக்கும் வந்துச்சு, சீஷர்களுக்கு எல்லாத்துக்கும் வந்துச்சு. விசுவாசம் சோதிக்கிற பேதுரு கூட வந்துருச்சு பாருங்க. ஓ, கர்த்தரை மறுதளிச்சான் 3 தடவை. அப்படிப்பட்ட சோதனை அவனுக்கு வந்துச்சு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, பிசாசு உன்னை முறத்துல போட்டு புடைக்கிறது போ வேண்டிக் கொண்டா நானும் உன் விசுவாசம் மாறாதபடி உன் விசுவாசம் கெட்டுப்போகாத உனக்காக நான் வேண்டினேன் என்று சொல்லி இயேசு சொன்னார். இன்றைக்கும் நம்முடைய விசுவாசம் மாறாமல் ஒப்புக் கொடுங்க. கர்த்தர் உங்களுக்கு நமக்காக பரிந்து பேசுகிறவர். இந்த காலையில் உங்களுக்காக பரிந்து பேசுவார். உங்க வாழ்க்கையை தலைகீழாய் மாற்றி ஆசீர்வாதத்தை உண்டாக்குவார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான ஆண்டவரே காலை வேளையிலே ஆண்டவரே அதிக கனமகிமை உண்டாக்குகிற இந்த விசுவாசம் சோதிக்கப்படும் போது ஆண்டவரே நீர் வரும்போது மகிழ்ச்சியும் புகழ்ச்சியும் கனமும் உண்டாகும் என்று நாங்கள் நம்பி ஆண்டவரே இந்த உலகத்தின் காரியத்துக்கு அல்ல, அழிந்து போற பொண்ணு முக்கியத்துவம் கொடுக்காதபடி ஆண்டவரே அழியாத விசுவாசத்தை முக்கியத்துவம் கொடுக்கிற அதை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள, அந்த விசுவாசத்தை விட்டு விலகாதபடி எல்லாரையும் பாதுகாத்துக் கொள்ள செபிக்கிறேன். இந்த வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பெரிய மாற்றத்தை உண்டாக்கும்படி இந்த காலை வேளையிலே பிதா குமார் பரிசுத்த நாமத்தினாலே எல்லாரையும் ஆசீர்வதிக்க ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். கஷ்டங்கள் மாறட்டும், பிரச்சனைகள் மாறட்டும், கண்ணிகள் மாறட்டும், வேதனைகள் மாறட்டும். உம்முடைய வல்லமையால் பிள்ளை சூழ்ந்து கொள்ளும்படி செபித்து ஒப்புக் கொடுக்கிறேன். பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய வருகைக்காக எல்லாரையும் ஆயத்தப்படுத்துங்க அப்பா. கடைசி நாள்களில் ஆண்டவரே விசுவாசத்தை காண்பாரோ என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவரே நாங்கள் விசுவாசத்தை நிலைநிற்க உதவி செய்யுங்க. ஆசீர்வதி. இயேசு நாமம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. விலையேறப்பெற்ற விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்கிறது, நஷ்டப்படுத்திடாதீங்க. விலையேறப்பெற்ற பொன் இல்லை விசுவாசம். உங்களோடு இருந்து கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். விசுவாசத்தை விட்டு வழிவிடாதபடி காத்துக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
சீக்கிரம் வர போகும் ராஜாதி ராஜாவே, உம் வருகைக்காக காத்திருக்கிறேன். சீக்கிரம் வரப்போகும் ராஜாதி ராஜாவே.